அழகு துறையில் உலக கிண்ண சாதனை பெண்கள் சுய அலங்கார உலக சாதனை நிகழ்ச்சி ஹேர் பியூட்டி அசோசியேஷன் சார்பில் சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலை கீழ்ப்பாக்கம் செயின்ட் ஜான் பள்ளியில் அமைந்துள்ள விங்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் ஆல் இந்தியா ஹேர் அண்ட் பியூட்டி அசோசியேஷன் தலைவர் டாக்டர் சங்கீதா சௌஹான் வி கேர் ஹேர் அண்ட் ஸ்கின் கிளினிக் நிறுவன தலைவரும் நிர்வாக இயக்குநருமான பிரபா ரெட்டி நேச்சுரல்ஸ் பியூட்டி சலூன் நிர்வாக இயக்குனர் வீணா குமரவேல் ஆகியோர் சிறப்பு அடிப்பாளர்களாக கலந்து கொண்டு உலக சாதனை முயற்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்கள் இந்த சாதனை முயற்சி போட்டியில் இரண்டாயிரத்தி முன்னூறு பெண்களும் சேலை கட்டுதல் மற்றும் சுயமாக அலங்காரம் செய்து கொள்ளுதல் என்ற இரண்டு போட்டிகள் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது பின்பு வீக்கர் குழுமம் நிர்வாக இயக்குனர் பிரபா ரெட்டி மற்றும் எஸ் முகுந்தன் சத்யநாராயணன் வீக்கர் கேர் குழும தலைமை செயல் அதிகாரி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்கள் சிகை அலகாரம் செய்தல் மற்றும் அழக நிபுணர் ஆக பிரபா ரெட்டி அழகு அகாடமி மூலம் பயிற்சியை அளிக்கிறது என்றும் இப்பயிற்சியை முடித்தவர்கள் நிலையங்கள் அமைத்து சுய தொழில் செய்யும் வாய்ப்புகள் ஏற்படுகிறது மேலும் இந்த நிகழ்வானது உலக சாதனை முயற்சிக்காகவும் பெண்களுக்கு பொருளாதாரத்தில் முடிவு செய்யும் அதிகாரம் அளித்து உந்துகோளாக அமையும் என்று கூறினார் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வி கணேசன் கலந்து கொண்டு பெண்களின் சுய தொழில் அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறும் விதம் பற்றி சிறப்புரையாற்றினார் இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர் ஐபா இன்னைக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டன் பண்ணிருக்காங்க ஸோ ரெண்டு இது ஒன்று வந்து சாரி டைங் அண்ட் அதர் திங் வந்து மேக் ஓவர் ஸோ இதுக்கு வந்து பிரபாரெட்டி அகாடமியும் சப்போர்ட் பண்ணியிருக்கோம் ஐபாவுக்காக பிரபாரெட்டி அக அகாடமியில பார்த்தீங்கன்னா எல்லா பியூட்டிஷன் கோர்சஸ் காஸ்மெட்டாலஜி கோர்சஸ் ஹேர் ட்ரெஸ்ஸிங் எல்லாமே இருக்கு ஈவன் உங்களுக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து அவ்வளோ வேலிடா இருக்கும் உங்களுக்கு வந்து ஏ டு ஜெட் இங்கே நீங்கள் முடிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுடைய பார்லர் வந்து ஈஸியாக தொடங்குற

இது வந்து एक्चुअली வந்து ஒரு 6 मंथ्स நாங்க கொடுத்துட்டு இருக்கிறது வந்து மிடில் கிளாஸ் பீப்பிள் வந்து இந்த போஸ்ட் படிக்கணும் 70 80000 ஆல் மினிமம் தேவையா இருக்கும் பட் நான் வந்து சர்வீஸ் பண்ணனும் இந்த ஃபீல்ட்ல இருந்து நான் சர்வீஸ் பண்ண அப்படிங்கறதா 5 triple 9 கொடுத்துட்டு பட் இந்த மாசத்துல இருந்து மேபி 7 triple மாறும் பட் இது வந்து 70 80000 வொர்த் கோர்சஸ் இது முடிச்சா நிச்சயமா அவங்களால ஒரு ஸ்கில் டெவலப் பண்ணிட்டு அவங்களுடைய ஓன் பார்லர்ஸ் வந்து ஓபன் பண்ணிக்க இது வந்து இவங்களோட இது வந்து பாத்தீங்கன்னா பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் இருக்குது அதுக்கப்புறம் வந்து ஆர்கன் டொனேஷன் ஒரு இது இருக்குது அதுக்கப்புறம் வந்து இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் இது கொடுக்குறாங்க நிறைய ஒரு குட் காஸ்ட் தான் யாரும் பண்ணல ஐபாங்கிறது ஒரு ஆர்கனைசேஷன் அதுதான் இப்ப பண்ணிட்டு இருக்க மாதிரி யாரும் பண்ணல இன்ன செகண்ட் நான் பண்ணிருக்கேன் ஒரே நாள ரெண்டு பண்ணிருக்கேன் நான் தான் வந்து அதிகமான நம்பர்ஸ் வந்து சன்ஸ்கிரீன் சன்ஸ்கிரீன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இம்பார்டன்ஸ் என்னங்கிறது வலியுறுத்தி அது பண்ணிடாது இன்னொன்னு வந்துட்டு லாங்கஸ்ட் ஸ்கின் கேர் லெசன் ஒரு லெசன் எடுக்கிறது வந்து ரொம்ப நேரம் எடுத்தது பாத்தீங்கன்னா நான் எடுத்து அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் டூ தௌசண்ட் செவன் பீப்பிள் உட்கார்ந்து எடுத்தது ஒரே நாள ரெண்டு கிண்ட செகண்ட் பண்ணல Okay, thank you. Thank you. thank you. thank you very much.